கோவிலினுடைய கட்டுமானம் வந்து பாண்டிய மன்னர்கள் காலத்தில் கட்டினதாக ஒரு வரலாறு உண்டு.
உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் வழிபாடக்கூடிய மற்றும் குலதெய்வமாக இருக்கக்கூடிய நல்லாண்டவர் ஆலயமாகும்.
ஏழுகற்பன சுவாமி வந்து ஒரு ஏவல், பில்லி, சூனியம், காத்து கருப்பு, பேய் பிசாசு இவை அனைத்தையும் நீக்கக்கூடியவர்.
குழந்தை பேர வேண்டியவங்க, எதிரிகளால் ஏற்படக்கூடிய பில்லி சூனியம் இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பேச்சியம்மனை வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும்.
பிள்ளைங்களுக்கு பேச்சு வராது, வேண்டுதல் நிறைவேறக்கூடிய பேச்சியம்மன் இங்கு உள்ளது. லாட சன்னியாசி என்ற ஒரு சித்தர், மாபெரும் சித்தர், மலையில் இருக்க மூலிகைகளை கொண்டு நோய்களை குணப்படுத்தக்கூடிய சித்தர். அவர் வந்து இந்த இடத்துல வந்து வருகிறவர்களுக்கு நோய்களை குணப்படுத்தி கொண்டு இருக்கும்போது அனைவருக்கும் நலம் பெற்று வாழ்வதாக ஒரு ஐதீகம். ஆடி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சாமி உட்சுற்றுவிழாவும் மண்டகப்படியும் அபிஷேகம் நடைபெறுகிறது. இங்கு வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஸ்தலம். மணப்பாறை வட்டம் கண்ணுடையான்பட்டி கிராமம் கிராமத்தில் அமைந்துள்ள நல்லாண்டவர் திருக்கோவில். ஏழுகற்பன சுவாமி வந்து ஒரு ஏவல், பில்லி, சூனியம், காத்து கருப்பு, பேய் பிசாசு இவை அனைத்தையும் நீக்கக்கூடியவர். பேச்சியம்மன் பேச்சியம்மன் வழிபடுறவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு பேச்சு வராது, பிள்ளைங்க குழந்தை பாக்கியம் அவை அனைத்திற்கும் வேண்டுதல் நிறைவேறக்கூடிய பேச்சியம்மன் இங்கு உள்ளது. லாட சன்னியாசி என்ற ஒரு சித்தர், மாபெரும் சித்தர். அவர் வந்து மலையில் இருக்க மூலிகைகளை கொண்டு நோய்களை குணப்படுத்தக்கூடிய சித்தர். அவர் வந்து இந்த இடத்துல வந்து வருகிறவர்களுக்கு நோய்களை குணப்படுத்தி கொண்டு இருக்கும்போது அனைவருக்கும் நலம் பெற்று வாழ் வாழ்வதாக ஒரு ஐதீகம். என்னை வழிபட வருபவர்களுக்கு இந்த திருத்தலத்தில் அவர்களுடைய நோய் நொடிகளை குணப்படுத்த குணப்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டதாகவும், அவர் மீறி செல்வதாக இருக்கும்போது அவரை கட்டுப்போட்டு இங்கு அமர வைத்ததாக ஒரு ஐதீகம் உண்டு. இங்கு வந்து சிறப்பு அம்சம், அனைத்து ஜாதியினரும் அனைத்து மதத்தினரும் குலதெய்வமாக வழிபட்டு வருகிறது ஒரு சிறப்பு அம்சம். இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் மூவரும் இங்கு வழிபடக்கூடிய ஒரு ஸ்தலம். முஸ்லீம் மதம் கொண்டு இங்கே வந்து வழிபட்டு போகிறாங்க. அனைத்து நம்ம இடங்களிலிருந்தும் இங்கு வெளியிலிருந்தும் வருகிறார்கள். ஒரு மிக சிறந்த அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேற நிறைவேறக்கூடிய ஒரு மிகவும் அற்புதமான திருத்தலம். சன்னிதானத்திற்கு வருகின்ற வழியில் முதலில் வருகின்ற போது யானை, குதிரை, கொடிமரத்தோடு நீங்கள் கடந்து வரக்கூடிய ஒரு வண்டி இருக்கிறது. இங்கு இருக்கின்ற தெய்வங்கள் வந்து பொந்துப்புலி முத்துக்கருப்பண சுவாமி, சப்த கன்னிமார்கள், லாட சன்னியாசி, ஏழு கற்பன சுவாமி, அடுத்து வந்து பாரிகாரர், பறை அறிவிப்பவர்னு ஒரு இது, அனைத்து சுவாமிகளுக்கும் முன்னோடியான் பாரிகாரர், மதுரை வீரன் வெள்ளையம்மாள் பொம்மியம்மாள், ஓம்கார விநாயகர். அதாவது வந்து சாமி வந்து நின்ற கோலத்தில் விநாயகர் வந்து இருக்கிறது இங்கே வந்து ஒரு சிறப்பம்சம். பேச்சியம்மன் இங்கு வந்து இருக்கின்ற ஸ்தலத்தில் வந்து சப்த கண்ணீர் சாமிக்கு வந்து அம்மன் கிடையாது, பிரம்மச்சாரி அவதாரம் தான். இங்கு மூலஸ்தானமான நல்லாண்டவர் அவர் சுதையால் ஆனது. ஆகையால் ஏழு கற்பன சுவாமிக்கு தான் அப்போ வந்து அபிஷேகம் எல்லாம் செய்யப்பட்டு வந்துள்ளது. ஆகையால் அபிஷேகம் அனைத்தும் ஏழு கற்பன சுவாமிக்கு முன்னால் செய்யப்பட்டுள்ளது. ஆண்டவர் அருகில் பொந்துப்புளி முத்துக்கருப்பண்ண சுவாமி உள்ளது. பொந்துப்புளி முத்துக்கருப்பண்ண சுவாமி வந்து எப்படி வந்ததுன்னா, அது அந்த வழியில் வந்து பால் கொண்டு செல்லும்போது தடுக்கி தடுக்கி விடுவதாக ஒரு மக்கள் கூறவும், போய் பக்கத்தில் போய் பார்க்கும்போது யார் என்று பார்த்தால் பொந்துப்புளி முத்துக்கருப்பண்ண சுவாமி, ஆமாம் இங்கே இங்கே இருக்கேன்னு சொல்லி சொன்னதாக ஒரு ஐதீகம். பொந்துப்புளி முத்துக்கருப்பண்ண சுவாமி ஒரு முக்கியமான இது வகிக்கிறது. இங்கு தலவிருட்சம் வந்து காட்டு மின்னை. அப்போ வந்து அர்ச்சனைக்கு பூ இல்லாத காலத்தில் அந்த தலைகளை வைத்து அர்ச்சனை செய்ததாக ஒரு ஐதீகம். அதனால் அந்த தலவிருட்ச மரம் இங்கு உள்ளது. கிட்டத்தட்ட இரநூத்தி இரநூத்தி ஐம்பது முந்நூறு ஆண்டுகளுக்கு முந்தைய மரம் என்று போற்றப்படுகிறது. அது அந்த எப் அப்போதிலிருந்து இப்போ வரைக்கும் பச்சை பசேர் என்று ஒரு தோற்றம் அளிக்கக்கூடியது, காயாமல் இருக்கக்கூடியதாக ஒரு அமைந்துள்ளது. இந்த கோவிலினுடைய கட்டுமானம் வந்து பாண்டிய மன்னர்கள் காலத்தில் கட்டினதாக ஒரு வரலாறு உண்டு. அதற்கான ஆதாரங்கள் வந்து கல்வெட்டில் வந்து மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. நல்லாண்டவர் திருக்கோவிலினுடைய வரலாறு, ஸ்தல வரலாறு என்றால், மாரிசன் மாயமான வரும்போ வருகின்ற போது அவரை அம்பு போட்ட இடம் என்று ஒரு ஐதீகம். அதனால் மான் பூண்ட நல்லாண்டவர்னு சாமிக்கு பேர். இப்போ மாரிசன் வந்து மானை அம்பு விடும்போது அந்த மான் சிதறி விழுந்த இடம் மானாங்குன்றம் என்றும், ரத்தம் சிதறி விழுந்த இடம் புத்தானத்தம் என்றும், கொம்பு விழுந்த இடம் பன்னாங்கொம்பு என்றும், கண்ணு விழுந்த இடம் கண்ணுடையான்பட்டி என்றும் பல பெயர்களோடு அழைக்கப்பட்டு வருகிறது. சப்த கன்னிகள் வந்து பக்கத்தில் நீராடிக்கிட்டு இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு ஆபத்து வந்துடுது. அதை வந்து ஆண்டவர் போய் அவங்கள காப்பாற்றி என் இடத்துல வந்து இருங்க அப்படின்னு சொன்னதாக ஒரு ஐதீகம். அதனால் அவங்க சப்த கண் சப்த கன்னிமார் வந்து நல்ல அண்ணன் அப்படின்னு சொல்லி வழிபட்டதாக சுவாமிக்கு நல்லண்ணன் என்ற பெயரும் உண்டு. மாமுண்டி, லெக்கையா, ராஜகோபாலன் ஆகிய பெயர்களோடு இங்கு அருள்பாலித்து வருகிறார். இங்கு வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஸ்தலம். திருக்கோவிலுக்கு வருகின்ற வழி என்றால் திருச்சியிலிருந்து வரும்போது நல்லாண்டவர் கோவில் ஸ்டாப் என்று இறங்க வேண்டும். மணப்பாறை வந்து இறங்கினால் ஆட்டோ அல்லது மினி பஸ் பூங்குடிப்பட்டி, நச்சலூர், அது டவுன் பஸ் நச்சலூர், பேரூர், இது மாதிரி வருகின்ற பஸ்ஸில் வந்து இறங்கவும்.
இந்த நடை திறந்திருக்கும் நேரம் என்று பார்த்தால் காலையில் ஏழு மணி நடை திறந்து மதியம் ஒரு மணி வரையும், பிறகு பிறகு மூன்று மணி திறந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் இங்கு வழிபாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த திருக்கோயில் அரசு சார்பாக அறிவித்த அன்னதான திட்டம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாள்தோறும் மதியம் பன்னெண்டு முப்பது மணி அளவில் அன்னதானம் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெருமாளுக்குள்ள ஐதீகங்கள் தான் உள்ள உள்ள வந்து சுத்த பூஜைகள் தான். மாலை, தேங்காய் பழம், வாசனை திரவியங்கள், பொங்கல், நைவேத்தியம் இவை தான் செய்வோம். மற்றபடி இங்கே வந்து சிறப்பு அம்சம் வந்து ஆடி மாத திருவிழா. ஆடி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சாமி உட்சுற்று விழாவும் மண்டகப்படியும் அபிஷேகம் நடைபெறுகிறது. நாலாவது வெள்ளிக்கிழமை பெரிய திருவிழா. அந்த வருஷத்துலேயே ஒரு நாள் தான் இருபத்தி நாலு மணி நேரமும் கதவு திறந்திருக்கும். நைட்டு வந்து சாமி புறப்பாடு, வான வேடிக்கைகள், நிகழ்ச்சிகளோடு சிறப்பான முறையில் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது.
மணப்பாறை வட்டம் நல்லாண்டவர் திருக்கோயில் மிகவும் பழமையான திருக்கோயில். இங்கே வந்து ராமர் மண்டியிட்டு அம்பு போட்டதுனால மாமுண்டி நல்லாண்டவர்னு பேர். பக்கத்தில் மாமுண்டி யாரும் ஓடுறதுனால மாமுண்டி நல்லாண்டவர்னு பேர். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் வழிபாடக்கூடிய மற்றும் குலதெய்வமாக இருக்கக்கூடிய நல்லாண்டவர் ஆலயமாகும். இங்கே வந்து முத்துக்கருப்பண்ண சுவாமி, சப்தகன்னிமார், லாடசன்னியாசி, மதுரை வீரன், ஏழு கருப்பண்ண சுவாமி, பாரிகாரர், ஓம்கார விநாயகர், பேச்சியம்மன், இந்த தெய்வங்கள்லாம் சுத விக்கிரகமாக இருந்து நமக்கெல்லாம் என்னெல்லாம் வரங்கள் வேண்டுறோமோ அதை பூரா தரக்கூடிய அற்புதமான திருத்தலம். பேச்சியம்மன் வந்து இங்கே ரொம்ப விசேஷமான ஒரு அம்பாள். குழந்தை பேர் வேண்டியவங்க, மற்றபடி எதிரிகளால் ஏற்படக்கூடிய பில்லி சூனியம் இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பேச்சியம்மனை வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். குழந்தை பேர் சீக்கிரமாக கிடைக்க வேண்டியவர்கள் பேச்சியம்மனை வழிபாடு செய்யலாம். இங்கே ஸ்தலவிருட்சம் என்று சொல்லக்கூடிய காட்டுமன்னை மரத்தில் தொட்டில் கட்டும் வழிபாடானது மிகவும் சிறப்பான ஒரு வழிபாடு. அது நிறையா பேர் பண்ணியிருக்காங்க. பண்ணி நிறையா பேர் வந்து திருப்பி எங்கள்கிட்டயே சொல்லியிருக்காங்க, சாமி தொட்டி கட்டிட்டு போனோம், குழந்தை பேர் எங்களுக்கு கிடைச்சது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். திருச்சியிலேருந்து திண்டுக்கல் செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் நல்லாண்டவர் திருக்கோயில் என்று சொல்லக்கூடிய பஸ் ஸ்டாப்பே அதான் நல்லாண்டவர் திருக்கோயில் அமைந்த இடம்.